மாதா தொலைக்காட்சியின் ஒவ்வொரு நிகழ்வையும் வாழ்வாக்கி கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு திருச்சி மாநில சலேசிய குடும்பத்தாரின் சார்பாக பாராட்டுக்களையும் வணக்கங்களையும் கூறி இரு உள்ளங்கள் ஒரே பணி என்ற கருத்தை பகிர வருகின்றேன். யார் அந்த இரு உள்ளங்கள்? எது அந்த ஒரே பணி? இதோ முதல் உள்ளமாக வருகின்றார் புனித johnbosco. நீ இளைஞன், அது போதும் எனக்கு உன்னை அன்பு செய்ய. நீ கைவிடப்பட்ட இளைஞன், அது போதும் உன்னை மிகுதியாக அன்பு செய்ய என்று வாழ்ந்து காட்டியவர் புனித johnbosco. கிறிஸ்தவர்களின் சகாயத்தாயால் ஆண்களுக்கு சபையை உருவாக்கிய அவர் பெண்களுக்கும் ஒரு சபையை உருவாக்க அறிவுறுத்தப்பட்டார். அதன் விளைவாக அவருக்கு தோன்றியது மொர்னேசே என்ற கிராமம். ஆம், அந்த கிராமத்தை பார்க்க அவர் துடித்து கொண்டிருந்தார். அந்த கிராமத்தில் பிறந்தவள் தான் புனித மரிய மசரல்லோ. இளமையாக இருக்கும் பொழுதே இறை பக்தியை பெற்றோரின் உதவியாலும் பங்கு தந்தையின் உதவியாலும் பெற்றுக்கொண்டாள். பெற்றுக்கொண்ட அந்த பக்தியை வளர்த்து கொண்ட அவர் தொடர்ந்து இளம் பெண்களுக்காக தான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தாள். இதுவே அந்த இரண்டாவது உள்ளம். இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட இரண்டாவது உள்ளத்தை சந்திக்க வருகின்றார் புனித johnbosco. புனித மரிய மசரல்லோ பங்கு தந்தையுடன் மாதா சபையை தொடங்கி அத்தோடு நில்லாமல் தையற் கூடத்தையும் தொடங்கினாள். தையர் வகுப்பில் ஒவ்வொரு தையலும் இறைவனின் அன்பிற்காக என்று கருத்துக்களை வலியுறுத்தியதோடு இறை வார்த்தையையும் புனிதருடைய வரலாற்றையும் எடுத்து கூறினாள் புனித மரிய மசரல்லோ. அந்த சமயத்தில்தான் அவளுக்கு தொன்போஸ்கோவை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவரை கண்ட முதல் சந்திப்பில் இவர் ஒரு புனிதர், இவர் வழியாக நமது சபையை தொடங்க வேண்டும் என்று தன் மனதை ஆயத்தப்படுத்தி கொண்டாள். அப்பொழுதுதான் கன்னி மரியாள் அவளுக்கு தோன்றிய இவர்களை உம்மிடம் ஒப்படைக்கிறேன் என்ற வார்த்தை அவளுக்கு மீண்டும் அறிவுறுத்ததன் காரணமாக தொன்போஸ்கோவோடு இணைந்து இளையோர் பணிக்காக தொடர்ந்து ஆற்ற முயற்சி எடுத்தாள். இவ்வாறாக இவ்விரு உள்ளங்களும் தொடங்கிய இப்பணி அகில உலகமெங்கும் பரவி அநேக அருள் தந்தையர்களையும் அருள் சகோதரிகளையும் அருள் சகோதரர்களையும் உருவாக்கி இளையோர்களின் வாழ்வை ஒளிர்வித்துக் கொண்டிருக்கிறது. இவ்வாறாக புனித johnbosco, புனித மரிய மசரல்லோ தொடங்கிய இப்பயணம் என்றும் தொடரும். நன்றி, வாழ்த்துக்கள்.